Hi hello friends, நான் ஏன் இத்தனை நாள் வீடியோ போடலன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் இன்றைக்கி வீடியோ போடுறேன். நான் ஒரு லாஸ்ட் வீக் தேர்ஸ்டேலேருந்து எக்மோர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருந்தேன். என்ன ரீசன்னா, நாங்கள் வெனஸ்டே வந்து செக்கப் போயிருந்தோம். ஸோ ரெகுலர் செக்கப் தான் அது, எப்பவும் போகிற மாதிரி போயிருந்தோம். அந்த ரெகுலர் செக்கப்பில் திடீர்னு என்ன சொல்லிட்டாங்க, எதிர்பார்க்கவே இல்லை அப்படி சொல்லுவாங்க அப்படின்ட்டு ஸ்கேன் பண்ண சொன்னாங்க. ஸ்கேன் பண்ணிவிட்டு நாங்கள் அன்றைக்கி நைட்டே போய் பார்த்துட்டோம். டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, பாப்பாவுக்கு வந்து வாட்டர் லெவல் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, அதுக்கு மெடிசன் தான் எழுதி தருவாங்க அப்படின்னு நாங்கள் நினச்சோம். ஆனால் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லை எமர்ஜென்சி ரொம்ப கம்மியாக இருக்குது, நீங்கள் உடனே போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. ஸோ அந்நேரத்துக்கு அவசர அவசரமாக வந்து நைட்டு எல்லாமே பேக் பண்ணிவிட்டு காலையிலேயே நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டோம். ஸோ அங்கே போயிட்டு ஒன்றும் இல்லை சொல்லிவிடுவாங்க, அங்கேயே எதனா மெடிசன் கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்க அப்படின்ட்டு தான் போனோம். பட் ப்ரிப்பேர்டாக தான் போனோம், எல்லாமே எடுத்துகிட்டு தான் போனோம். ஆனால் போன இடத்துல அப்படி சொல்லலை, அட்மிட் ஆக சொல்லிட்டாங்க. அட்மிட் ஆகிட்டோம். அப்புறம் ஒரு நாள், 2 நாள், 3 நாள் ஆச்சு. அப்படியே ஒரு 7 நாள் ஆயிடுச்சு. லாஸ்ட்டு வெனஸ்டேலேருந்து நேற்று தான் வீட்டுக்கே வந்தோம் நாங்கள். இப்போ பாப்பாவுக்கு வாட்டர் லெவல் இன்க்ரீஸ் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டால், எங்களுக்கு வந்து ஒரு சனிக்கிழமை ஸ்கேன் பண்ணும்போதே வாட்டர் லெவல் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. பட் ஆனால் அவங்க எங்ககிட்ட சொல்லலை. அதுக்கப்புறம் எனக்கு சுகர் இருந்துச்சு ஆல்ரெடி. எனக்கு அந்த சுகர் டெஸ்ட் எடுத்தப்போ அதில் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிருந்தது. ஸோ அதையும் பார்த்துட்டு தான் அனுப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் சுகர் டெஸ்ட் பார்த்துட்டு அதில் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிருந்ததா, அதனால இந்த வாட்டர் நான் கேட்டப்போ வாட்டர் லெவல் என்ன ஆச்சுன்னு கேட்டதுக்கு அவங்க இல்லை வாட்டர் லெவல் கொஞ்சம் பரவாயில்ல, சுகர் லெவல் பார்த்து தான் விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இல்லைன்னா மண்டேவே வர வேண்டியது வீட்டுக்கு. அப்புறம் சுகர் டெஸ்ட்டில் மறுபடியும் ஊசி இன்சுலின் போட்டு ட்ரை பண்ணி கம்மியாகுதா இல்லையான்னு பார்த்துட்டு அனுப்புகிறேன்னு சொன்னாங்க. அதுக்கேற்ற மாதிரி ஒரு டியூஸ்டே வந்து கொஞ்சம் எடுத்தப்போ கொஞ்சம் ரிசல்ட்டு பரவாயில்ல மாதிரி தெரிஞ்சுது. ஸோ இன்சுலின் கண்டினியூ பண்ண சொல்லி வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. ஹாஸ்பிட்டலில் இருந்ததால் வீடியோ போட முடியல, வீட்டுக்கு வந்தும் போட முடியல. ஆனால் போடுவேன் நான். இது வந்து இன்னிலேருந்து போடலாம், இல்லைன்னா நாளையிலேருந்து போடலாம். ஆனால் கண்டிப்பாக வீடியோ நான் போடுவேன். ஸோ பாப்பா மட்டும் கொஞ்சம் சேஃபாக பார்த்துக்கன்றதுனால நான் பாப்பா மேலே கவனத்தை வச்சுருக்கிறதுனால என்னால் வீடியோ கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல.
ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு வீடியோவாவது போடணுன்றதுக்காக தான் அந்த குக்கிங் வீடியோ இல்லை காமெடி வீடியோ ஏதாவது ஒன்று போட்டுட்ருக்கேன். நான் என்னால் வீடியோ போட முடியல, இனிமேல் நான் போடுவேன். ஆனால் கொஞ்சம் ஏன்னா எனக்கு இப்போ டெலிவரிக்கு இன்னும் 15 டேஸ் தான் இருக்குது. ஏப்ரல் 5 எனக்கு டேட்டு. ஸோ அதுக்குள்ள முன்னாடி வலி வந்துருச்சு அப்படின்னா ஹாஸ்பிட்டலில் போயிட்டேன்னா ஒரு 10 டேஸ் 15 டேஸ் போட மாட்டேன். அதுக்கப்புறம் நான் போடுவேன். வீட்டில் இருந்தாலும் போட ஆரம்பிச்சிருவேன். ஸோ வீட்டில் இருக்கிற வரையும் கண்டிப்பாக மேக்ஸிமம் வீடியோ போட்டுகிட்டே இருப்பேன். திடீர்னு வலி வந்துச்சுன்னா நான் போட மாட்டேன். அப்புறமேட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது ஏதாவது போட முடியுதான்னு பார்க்குறேன். எனக்கு பாப்பாவோட போடணுன்னு ஆசை எனக்கு. அப்புறம் வீட்டுக்கு வந்தோன்னா ஒரு 20 டேஸ் இல்லை 10 டேஸ் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் மறுபடியும் நான் வீடியோ மறுபடியும் போடுவேன். ஓகே, ஸோ இது வந்து ஏன் வீடியோ போடல அப்படின்னு கேட்டவங்களுக்காக தான் இந்த video. Okay, so okay friends, bye.